Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ்லாம் இருக்குது, தீபாவளிக்கு யூஸ் ஆகிற மாரி செக் பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் சுலபமாகவும் எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி நம்ம மைசூர் பாக் ரெசிபி போட்டிருக்கோம். இதை செய்ய தெரியாதவங்களும் செய்யலாம், அவ்வளோ சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இதுக்கு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ, கப்பு எது எந்த கப்பாக இருந்தாலும் அந்த கப்பில் தான் ஒரே கப்பில் நீங்கள் மெஷர்மெண்ட் அளவு எடுக்கணும். ஒரு கப்பு கடலை மாவுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு தண்ணி, இதுதான் அளவு. நீங்கள் எந்த கப்பாக வேணாலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மூணு மூணு ஸ்பூன் அளவு நெய்யை கடாயில் விட்டு ஹை ஃப்ளேமில் கடாயை சூடு பண்ணிவிட்டு கடலை மாவை அளந்து நீங்கள் அதில் கொட்டிக்கிங்க. கொட்டிட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க ஸ்டவ்வை. சிம்மில் வச்சுட்டு கடலை மாவை கைவிடாமல் கிளறணும். கரிஞ்சிடவோ தீஞ்சிடவோ கூடாது. நல்ல வாசனை வரும். கடலை மாவு பச்சை வாசனை போயிட்டு நல்லா கம கமன்னு வாசனை வரும். நெய்யோடு சேர்ந்து கடலை மாவு வறுப்பட்ட வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நல்லா கட்டிகள் இல்லாமல் வறுக்கும் போதே கரண்டியால் நல்லா தேய்ச்சி விட்டு வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ வறுத்து எடுத்ததை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்குங்க. சலிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி அதிகம் இல்லாத ஈஸியாக இருக்கும். இப்போது கடாயில் ஒரு பவுல் கடலை மாவுக்கு ரெண்டு பவுல் சர்க்கரை அளந்து போட்டிருக்கேன். ரெண்டு பவுல் சர்க்கரைக்கு ஒரு பவுல் தண்ணி. இதுதான் இதோட மெஷர்மெண்ட். இந்த அளவில் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் கரெக்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு மைசூர் பாக்கு சூப்பராக வரும். ஒரு பவுல் தண்ணியை ஊற்றி சர்க்கரையை நல்லா கரைய விட்டு நம்ம இப்போ வந்து பதம் எடுத்துக்கணும். இதில் இந்த பதத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மைசூர் பாக்கு சூப்பராக வரும். பதம் தவறுனா மட்டும்தான் உங்களுக்கு மைசூர் பாக்கு வராது. உங்களுக்கு நெய் மைசூர் பாக்காக வேணும்னா அப்போது கடலை மாவை ஒன்றாவே நீங்கள் கொட்டி கிண்டி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு நல்லா ஸ்கிரிப்பாக வேணும், ஒரு மைசூர் பாக்கு உள்ளே சாஃப்டாக வேணும்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இப்போது சர்க்கரை கரைஞ்ச உடனே பதம் வந்து ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு நூல் மாதிரி ஒரு கம்பி பதம் இருந்தால் உங்களுக்கு கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சலிச்சு வச்சுருக்கிற கட கட கடலை மாவை சலிச்சிடுங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் உங்களுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சலித்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அடுப்பை சிம்மிலே வச்சுக்கிங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. எல்லா மாவையும் கொட்டி கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு வந்துடும். இப்போது அதே பவுலில் ஒரு பவுல் நான் நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யை ஒரு பவுலில் ஊற்றி இதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கணும். சூடு நெய் ஊற்றுனீங்கன்னா தான் மைசூர் பாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா கூடு கூடாக வரணுன்னாக்கா இந்த மாதிரி கொதிக்கிற நெய்யை ஊற்றுனா மட்டும்தான் வரும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நெய்யை ஊற்றுனீங்கன்னா அது நெய் மைசூர் பாக்கு மாதிரி சாஃப்ட் மைசூர் மைசூர் பாக்கு ஆகிடும்.
நெய்யை கொதிக்க இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து திரண்டு கடலை மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்த ஸ்டேஜில் நெய்யை நல்லா பக்கத்தில் ஸ்டவ்வில் நல்லா சூடு பண்ணிவிடுங்க. நல்லா சூடாக இருக்கிற நெய்யை இது மேலே ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பொங்கி வரும் கடலை மாவு. இது சின்ன சின்ன டிப்ஸு தான். இதுதான் உங்களுக்கு மைசூர் பாக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நெய் ஊற்றுனோடனே அப்படியே பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். யாராவது பக்கத்தில் இருந்து ஊற்றுனாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்களே ஒரு கையால் செய்கிறீங்கன்னாலும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆள் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி பார்த்துக்குங்க. இப்போது இந்த நெய்யை இந்த மாரி ஊற்ற ஊற்ற இந்த மாரி ஒருத்தர் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு நம்ம எடுத்த நெய் எல்லாத்தையும் ஒரு கப்பு நெய் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா மைசூர் பாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஊற்ற ஊற்ற நெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நெய்யை நல்லா ஊற்றி இதில் வந்து நீங்கள் ஒரு ட்ரேயில் நெய் தடவி எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா நம்ம சூட்டோடு எடுத்து அதில் கொட்டி பீஸ் போடுறதுக்கு அது சரியாக இருக்கும். ஆள் அதை ரெடி பண்ணி முன்னாடியே வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி எடுத்து கொட்டுனீங்கன்னா கொட்டிட்டு இந்த சூட்டுலேயே நீங்கள் வந்து அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே தட்டி விட்டுடுங்க. இப்போ ரொம்ப நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கூடு கூடாக வேணும்னா ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம். உள்ளார வந்து உங்களுக்கு கூடு கூடாக அப்படியே கிடைக்கும். இல்லை கேக்கு பீஸாக வேணும்னா இந்தமாரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா அமுக்கி விட்டுடுங்க. இல்லை அமுக்காமல் நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளார உங்களுக்கு கூடு கூடாக மைசூர் பாக்கு கிடைக்கும். இப்போ ஈவனாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அமுக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுடுங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு சூட்டுலேயே பீஸ் போட்டுடணும், இல்லைன்னா வராது. கொஞ்சம் சூடு இருக்கும். சூடு இருக்கும்போதே உங்களுக்கு என்ன சைஸில் பீஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கத்தியை வச்சு இதை வந்து சூட்லேயே தான் போடணும். கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னாலும் ஃபுல்லாக செட் ஆகிடும். அப்புறம் உடச்சி தான் எடுக்கிற மாரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது தான் கத்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே நல்லா ஸ்மூத்தாக இறங்கும். அதனால் உடனே ஊற்றி ஒரு ரெண்டு செகண்டுக்கெல்லாம் நீங்கள் உடனே கத்தியை வச்சு இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்குங்க. இந்த மைசூர் பாக் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா நீங்கள் செஞ்சுக்கிங்க. எந்த ஒரு டிஷ்ஷுமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு சாப்பிடணும் செஞ்சு அப்படின்னு விருப்பம் இருக்குது, செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது கரெக்டாக வந்துருச்சுன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், இதை நம்ம செய்யலாம், நல்லா இருக்குது, வந்துருச்சு அப்படின்னு. இப்போ பீஸ் போட்டதை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் பீஸை எடுத்தீங்கன்னா நல்லா பீஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். சர்க்கரை பாகு மட்டும் நீங்கள் அந்த கரெக்டான பதத்தில் வச்சுட்டிங்கன்னா பயம் இல்லாமல் உங்களுக்கு வரும். இதை நீங்கள் பத்து பதினஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் நெய்யில் நம்ம வீட்டிலே செஞ்சு எந்த கலப்படமும் இல்லாமல் வீட்டில் தீபாவளிக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்த ஃபீலிங்கும் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதும் சுலபம். தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள்.